தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் கல்வி சிந்தனைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஒலிம்பியாட் எக்ஸாம் சம்மந்தமான விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். சென்ற முறை ஒரு ஒலிம்பியாட் எக்ஸாம் சம்மந்தமாக பார்த்தோம். இந்த முறை வந்து science olympiad foundation, SOF olympiad அப்படின்ற மாதிரி பெயரில் ஒரு தனியார் நிறுவனம் நடத்துது. இப்போது ஒரு மாணவன் எல்லா எக்ஸாம்ஸுமே ஒரு ஆண்டுலேயே எழுதலாம் இன்ஷா அல்லாஹ். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு முன்னாடி ஒரு தனியார் நிறுவனம் சொன்னேன், இந்த ஒரு தனியார் நிறுவனம் சொன்னேன் இல்லையா, எல்லா எக்ஸாம்ஸுமே எழுதலாம் இன்ஷா அல்லாஹ். அப்படி நம்ம பார்க்கும் பொழுது நிறைய வாய்ப்புகள், நிறைய அனுபவங்கள், எக்ஸ்பீரியன்சஸ், ப்ராக்டிஸ் எல்லாமே நமக்கு கிடைக்கும் என்பதை நம்ம இந்த நேரத்தில் நம்ம புரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்போது இந்த சயின்ஸ் ஒலிம்பியாட் ஃபவுண்டேஷனும் இதே போல் தான். ஒலிம்பியாட் எக்ஸாம் ஸ்கூல் ஸ்கூல் நடத்துவாங்க. நீங்கள் தனியாக போய் அப்ளை பண்ணிக்கலாம். வெப்சைட்டில் போய் சயின்ஸு ஒலிம்பியாட் ஃபவுண்டேஷன் அப்படின்னு நீங்கள் SOF olympiad நீங்கள் கூகுள் அடித்தாலே வந்துடும். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் தாராளமாக எக்ஸாம்ஸ் எழுதலாம். என்ன டேட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த டேட்டில் போய் எழுதிடணும் இன்ஷா அல்லாஹ். இங்கே என்னென்னலாம் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அதே போல் தான். ஃபஸ்ட்டு இவங்க வந்து நேஷனல் சயின்ஸ் ஒலிம்பியாட் NSO அப்படின்னு சொல்கிறாங்க. National cyber olympiad, first standard second standard பிள்ளைகளுக்கெல்லாம் இது போல் விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அவங்களுக்கான நாலேஜ் எப்படி இருக்கும், எவ்வளோ அழகாக சின்ன சின்ன அளவில் இருந்து கொண்டு போவாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்டர்நேஷ்னல் மேத்தமேட்டிக்ஸ் ஒலிம்பியாட் இவங்களும் கொண்டு வராங்க. இன்டர்நேஷ்னல் இங்கிலீஷ் ஒலிம்பியாடும் இவங்க கொண்டு வராங்க. காமர்ஸ் ஒலிம்பியாட், காமர்ஸில் யாருக்காவது விருப்பம் இருக்குது அப்படின்னா அவங்க இந்த ஒலிம்பியாட் எக்ஸாம் எழுதலாம். General knowledge olympiad, social studies ஒலிம்பியாடும் இவங்க வந்து நடத்துகிறாங்க. இது வந்து சயின்ஸ் ஒலிம்பியாட் ஃபவுண்டேஷன் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம நிறைய விஷயம் பார்த்துட்டதுனால இந்த வீடியோவில் முடிஞ்சால் இன்னும் ஒரு சில கண்டென்ட்டையும் நம்ம பார்த்துட்டு போயிடுவோம். அதே போல் அடுத்ததாக யாருன்னு சொல்லி கேட்டால் சில்வர் ஜோன் ஃபவுண்டேஷன். இந்த மாதிரி 100க்கும் மேற்பட்டது இருக்கலாம். ஓரளவு பரிச்சயமான ஒரு சில தனியார் நிறுவனங்கள் நடத்தக்கூடிய ஒலிம்பியாட் எக்ஸாம்ஸ் வந்து நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். அப்படி நம்ம பார்க்கும்போது சில்வர் ஜோன் ஃபவுண்டேஷன் ஒலிம்பியாட்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபவுண்டேஷன் நடத்துகிறாங்க. நீங்களும் என்ன பண்ணலாம், சில்வர் ஜோன் ஒலிம்பியாட்ஸ்ன்னு கூகுள் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வரும். அதுலேயே நீங்கள் போய் அப்ளை பண்ணலாம் இன்ஷா அல்லாஹ். இதில் நம்ம பார்க்கும் பொழுது இன்டர்நேஷ்னல் ஒலிம்பியாட் ஆஃப் மேத்தமேட்டிக்ஸ் இவங்க வந்து IOM அப்படின்ற மாதிரி நடத்துகிறாங்க. இன்டர்நேஷ்னல் ஒலிம்பியாட் ஆஃப் சயின்ஸ் அப்படின்னு நடத்துகிறாங்க. International olympiad of English language அப்படின்னு சொல்லி நடத்துகிறாங்க. அதே போல் ஹிந்திக்காக இருக்கிறவங்களுக்கு ஒன்று நடத்துகிறாங்க. அதே போல் smart kid GK olympiad general knowledge சம்மந்தமாக நடத்துகிறாங்க. இதை நம்ம பார்த்துருக்குறோம். சோஷியல் ஸ்டடீஸ், அதே போல் ரீசனிங் அண்ட் ஆப்டிடியூட் ஒலிம்பியாடும் நடத்துகிறாங்க. IRAO அப்படின்ற மாதிரியும் நடத்துகிறாங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதே போல் அடுத்தது வந்து எடுஹீல் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு பெயரில் இன்னொன்று ஒன்று நடத்துகிறாங்க. இவங்க வந்து NIMOன்ற பேரில் மேக்ஸு, சயின்ஸு, இங்கிலீஷு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்க நடத்திட்டே போகிறாங்க. Space science olympiad first standard second standard பிள்ளைகளுக்கு, இல்லை தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் பிள்ளைகளுக்கு அது சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும். இது சார்ந்த புத்தகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். யூடியூப் ஃபீச்சர்ஸ் அந்த மாதிரிலாம் நீங்கள் வாழ்ந்து படிக்க படிக்க இது சம்மந்தமான நிறைய நாலேஜஸ் வந்து உங்களுக்கு கெயின் ஆகும் அப்படின்றது நம்ம பார்க்கலாம். பயோடெக்னாலஜிக்கு, கிளினிக்கல் சயின்டிஸ்ட்டு, ஃபைனான்ஸ் ஒலிம்பியாட். அதுலேயும் நம்ம வாழ்க்கையில் ஃபைனான்சஸ் வந்து ரொம்ப முக்கியம். எப்படி நம்ம முறையாக ஹலாலான முறையில் நம்ம சம்பாதிக்கணும், எப்படி கரெக்டான முறையில் நம்ம உன்னுடைய செலவுகள் வச்சுக்கணும். இது சம்மந்தமான நாலேஜ்லாம் கெயின் பண்ணக்கூடிய ஒலிம்பியாட்ஸ்லாம் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போது சின்ன வயசுலேருந்து இது சம்மந்தமான நாலேஜ்கள் வர வர அவங்களுக்கு அதிகமான நாலேஜ் ஃபீட் ஆகிறதையும் நம்ம பார்க்குறோம் இன்ஷா அல்லாஹ். அதே போல் 5 கிரெஸ்ட் ஒலிம்பியாட்ஸ், அதாவது கிரெஸ்ட் ஒலிம்பியாட்ஸ் அப்படின்ற மாதிரியும் இருக்கிறாங்க. இப்போது இதெல்லாம் ஓரளவு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட மக்கள் ஒலிம்பியாட்ஸ்ன்ற பேரில் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், ஏதாவது ஒன்றத்தை சூஸ் பண்ணி அதுலேயே நம்ம வந்து பயணிக்க ஸ்டார்ட் பண்ணணும். எடுத்த உடனே எதுவுமே வந்து கிளியர் ஆகாது. நாளடைவில் போக போக பயணிக்க பயணிக்க இது சம்மந்தமான விஷயங்கள் வந்து நிறைய வர வர ஆரம்பிக்கும். வர வர உங்களுக்கு அதிகமான நாலேஜ் கெயின் ஆகி நீங்கள் அதோடைய ஃப்ரூட்ஸை பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஒன்று, எக்ஸாம் ஜெயிச்சிங்கன்னா உங்களுக்கு கேஷ் ப்ரைஸஸாக, ஸ்காலர்ஷிப்பாக அதெல்லாமே கிடைக்கும். இன்னொன்று வந்து உங்களுடைய படிப்பில் அதிகமான கவனத்தை செலுத்தி அதிகமான நாலேஜை கெயின் பண்ணி நிறைய மார்க் எடுக்கிறதுக்குமே வந்து இது யூஸ் ஆகும் அப்படின்றதையும் நம்ம இந்த நேரத்தில் பதிய வச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். எந்த நோக்கத்துக்காக சொல்லப்படுதோ அந்த நோக்கத்தை வல்ல இறைவன் நிறைவேற்றி தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய பங்களிப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த ஒலிம்பியாடுடைய சீரீஸ் இது கடைசி வீடியோவாக இருக்குது. இந்த ஒலிம்பியாட் சீரீஸை இந்த வீடியோவில் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருவாங்க. அதை எடுத்து உங்களால் எத்துணை நபர்களுக்கு ஷேர் செய்ய முடியுமோ நீங்கள் ஷேர் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நிறைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படணும். இந்த கண்டென்ட் வந்து நம்ம மாணவர்கள் அதிகமாக எழுதணும். அதை எழுதும் பொழுது தான் அவங்களால யூபிஎஸ்சியோ, டிஎன்பிஎஸ்சியோ, டிஎன்யூஎஸ்ஆர்பி இந்த போலீஸுக்கோ எந்த வேலைக்கு போய் எந்த எக்ஸாம்ஸ் எழுதினாலும் அவங்களால ரொம்ப ஈஸியாக கிளியர் பண்ணவும் முடியும். அதற்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இந்த விஷயங்கள் என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். வல்ல இறைவன் இந்த சமுதாயத்தில் கல்வி அதிகமாக வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாகவும் இந்த உரையை நம்ம முடிச்சுக்கிறோம். வாஹிர் dawha நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.